வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதுங்க. நீங்கள் இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணி கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தரும். அது மட்டும் இல்லாமல் விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா அதையுமே நீக்கும். குழந்தையின்மை பிரச்சனை பத்து வருஷமாக இருக்குது, பதினஞ்சு வருஷமாக இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக சரியாயிடும். அதேமாதிரி பெண் உறுப்புக்குள்ளே ஆண் உறுப்பு டச் பண்ணும் போது விந்து வந்து அதிக உணர்வுகள் ஏற்பட்டு விந்து தானாக வெளியேறுது அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பொருளுங்க. இதை சாப்பிட்றதுனால இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே வந்து சரியாகும். அதுலேயும் இந்த மூலிகை மருந்து ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சா மாத்திரை சாப்பிட்ற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறாமல் கண்டினியூவாக உங்களால் உடலுறவுல ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அதுலேயும் இன்னும் ஸ்பெஷலாக பர்டிகுலராக சொல்லணும்னா, இந்த ஒரு மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு தடவையிலேருந்து ஒரு ஏழு தடவை வரைக்கும் உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது பயங்கரமான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்ங்க. இது மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து. இது மூலிகைன்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, பின்விளைவுகள் வராது, பக்க விளைவுகள் எதுவுமே வராதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அரும்பொருள் இது. இந்த குவாலிட்டி வந்து நம்ம கிட்ட புதுசாக வந்திருக்கு. இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. எல்லாருமே ரெட்டு தான் வேணும், ரெட்டு தான் வேணும், ரெட்டு தான் வேணும்னு இருப்பீங்க. அந்த ரெட்டியே வந்து பார்த்திங்கன்னா மெட்டாலிக் ரெட்டாக வந்து கொண்டு வந்திருக்கோம். வேற லெவலில் கொடுத்துருக்கோம். நல்லா கேப்சூல் இம்ப்ரூவ் பண்ணி, நல்லா பவர் இம்ப்ரூவ் பண்ணி, அந்த ரெட்டுலேயுமே இன்னும் பவர் இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கோம். வேற லெவல் இது ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருளுங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு எங்கே இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் எந்த மூலை முழுக்க எங்கே இருந்தாலுமே நம்மளால் வந்து கேப்சூல் அனுப்பி தர முடியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மூலிகைன்றதுனால எந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. எந்த ஒரு பக்க விளைவுகள் வருமோ இல்லை பின் விளைவுகள் வருமோ அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை, எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து எடுத்துக்கொள்ளலாம். இது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறுவது முதல்ல இங்கே அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், சுயன்பம் ஈடுபடும் போது ஒன்றும் தெரியல, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இல்லற வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணி ஈடுபடலான்னு பார்த்தா கொஞ்சம் கூட விரப்புத்தன்மை இல்லை, விரப்புத்தன்மை இருந்தாலும் உணர்வுகள் இல்லை, உணர்வுகள் இருந்தாலும் நீண்ட நேரம் நம்மளால் உடலுறவுல ஈடுபட முடியல, பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு வைக்கும் போதே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறியது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா, சார் எனக்கு விரப்புத்தன்மைலாம் இருக்குது சார், ஆனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே திருப்தியாக வந்து ஈடுபட முடியல, மனைவி வந்து இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். விரப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங் மிக முக்கியம். அந்த டைமிங்கை உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தரும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லை சார், எனக்கு பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, நானும் டெஸ்ட் பேபி கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டோனர் கிட்ட தான் போகணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இருபத்தி ஒரு நாட்கள்லேருந்து தொண்ணூறு நாட்கள் ஆகுங்க குழந்தையின்மை பிரச்சனை முற்றிலுமே சரியாயிடுங்க. எந்த மாதிரி பிரச்சனை ஆண் பெண் இருபாலருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் உடலுறவில் ஈடுபடும் போது உங்களுக்கு விந்துவில் உயிரணுவே ஜீரோவில் இருந்தால் கூட இது உற்பத்தி பண்ணி தருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதில் இந்த மாதிரி நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். மெயினான ஒரு விஷயம், நல்ல விரப்பத்தன்மை இருக்குங்க, நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும், நீண்ட நேரம் உங்கள் மனைவியை நீங்கள் வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர் எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. இதுக்கு முன்னாடி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி தான் வாங்க முடியும். ஏன்னா மறுநாளே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். இதுக்கு முன்னாடி கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கும்போது ஏழு நாள் ஆகும் டெலிவரி ஆக. அதோடு மட்டும் இல்லாமல் கமிஷன் சார்ஜ் அவங்க அதிகமாக சார்ஜ் பண்ணுறதுனால நம்மளால் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க முடியல. நம்மக்கிட்ட மருந்துகளே கம்மியாக தான் இருக்குது, மூலிகைன்றதுனால அதிகம் கிடையாது. அதனால் கம்மி குவான்டிட்டியில் தான் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா மெயின் சிட்டியாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இன்றைக்கி என்ன டைம் போகிறீங்கன்னா நாளைக்கு அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். தமிழ்நாடு தவிர்த்து வேறு ஸ்டேட்டு கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூரு, கேரளா அப்படி இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் கூட வருங்க, அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய பொருள் எங்கேயும் போகாது, உங்கள்கிட்டயே கரெக்டாக வந்து சேர்ந்துடும். நம்மளுடைய பொருளுடைய ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் அதை பற்றி பயப்படவே தேவையில்ல. நம்மளுடைய பொருள் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருள்ன்றது. நான் சொல்லி தான் தெரியுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய பொருளுக்குன்ட்டு ஒரு வேல்யூபிள் இருக்குது. எக்ஸ்வல் கோல்டுனா வேறு லெவல் மூலிகை மாத்திரை, மாணிக்க ரத்ன புருஷனா வேறு லெவல் மாத்திரை, மாணிக்க ஆத்மா புருஷனா வேறு லெவல் மாத்திரை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதேமாரி மாத்திரைகள் மட்டும் கிடையாது, மூலிகை எண்ணெய் இருக்குது, தண்டு சுஸ்ரா இருக்குது, மதன சுஸ்ரா இருக்குது, காம சுஸ்ரா இருக்குது, மான் கொம்பு லேகியம் இருக்குது, மயில் துத்த லேகியம் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மூலிகை மருந்துகள் ஆண்மை குறைவுக்கு நம்மக்கிட்ட கொட்டி கிடக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொன்னால் போதும், உங்களுடைய பிரச்சனைகளை முற்றிலும் நிரந்தர தீர்வே நம்ம வந்து கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தெல்லாம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையும் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லாமல் ஈஸியாக சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். மெயினான விஷயங்க, என்னால் நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபட முடியல, விந்து வந்து சீக்கிரம் முந்துது, தண்ணி போல் இருக்குது, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, டைமிங் வேணும், மெயின் விருப்பத்தன்மையும் வேணும், டைமிங் வேணுன்றவங்க தாராளமாக எந்த எங்கேயும் மாத்திரை மருந்து தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கிட்ட இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தே போதுமானது. ஏன் சார் நீங்கள் பிராண்டு காட்டாமல் மாத்திரைகள் மட்டும் காட்டுறீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மூலிகை மருந்து இருக்குது. லோ ரேஞ்சில் ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. அதனால் வந்து நான் பிராண்டை பர்டிகுலராக காட்டிட்டுனா உங்களுக்கு சின்ன பிரச்சனையாக இருக்கும், அதுக்கு நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் மருந்து. இல்லைனா பெரிய பிரச்சனையாக இருக்கும், அதுக்கு கம்மி விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னீங்கன்னா இந்த மருந்து எங்களுக்கு உங்களுக்கு சூட்டபிள் ஆகும் அப்படின்றத நான் எங்களுடைய வாடிக்கையாளர் அதிகாரி வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர்கள், டாக்டர்ஸ், இவங்க தான் உங்ககிட்ட பேசுகிறது. ஒரு பயம் இல்லை. உங்களுக்கு ப்ராப்பராக வந்து உங்களுக்கு சஜஷன் பண்ணி எப்படி சாப்பிட்ணும், எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும் எல்லாமே ஈஸியாக சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, உடலுறவு வச்சுக்கிறதுக்கு முன்னாடிங்க நல்லா வயிற்றுக்கு சாப்பிடணும். சாப்பிட்டு அந்த சாப்பாடு செரிமானம் ஆனதுக்கப்புறம் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளரில் ஒன்றரை டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழித்து உடலுறவுல ஈடுபட்டால் போதும். நல்லா விருப்பத்தன்மை இருக்கும். நல்லா நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல விந்து வெளியேறாமல் ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ரத்த ஓட்டம் எல்லாமே சீராக இருக்குங்க. இதில் எனக்கு பால் வந்து குடிக்க மாட்டேன் சார், நான் எப்படி சாப்பிட்றதுன்னா ஒரு கவலையும் வேணாங்க. பாலுக்கு பதில் நீங்கள் தண்ணி குடிச்சுக்கோங்க. தண்ணி நார்மல் தண்ணி கிடையாது. இந்த இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு லிட்டர் can வரும் தெரியுங்களா, பிஸ்லரி, அக்வாஃபினா இந்த மாதிரி வரக்கூடிய பிராண்டில் ஏதாவது நீங்கள் எந்த உங்களுக்கு எந்த பிராண்டு பிடிச்சிருக்கோ இருபது ரூபா முப்பது ரூபா தண்ணி ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் can வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுதான் வழி. இதை தவிர்த்து இது வேறு ஏதாவது சாப்பிட்லாமான்னா சாப்பிட்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி சாப்பிட்ணும் எல்லா டீட்டெயிலும் நாங்கள் வந்து சொல்லுவோம். தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்பில் வந்து நீங்கள் ஃப்யூச்சரை வந்து கேள்விக்குறியாயிடும். அதாவது பல கோடிகள், பல ஆயிரங்கள், பல லட்சங்கள் வந்து நம்ம சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துடுச்சுன்னா எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் தேடி அலைஞ்சி கடைசியில் ஏமாற்றம் தான் மிச்சன்ற மாதிரி இருப்பீங்க. அந்த மாதிரி ஏமாந்தவங்க தான் நம்மக்கிட்ட லாஸ்ட்டாக வந்து இந்த மூலிகை மருந்துகளை வாங்கி பலன் அடையிறாங்க. அதனால் வந்து நீங்கள் ஒரு கவலையை வேணாம். இந்த வீடியோவை பார்க்குறீங்களா, ஒரு பயமும் வேணாம். நீங்கள் வாங்கக்கூட தேவையில்ல. அந்த பொருள் எப்படி சாப்பிட்ணும், ஏது என்ன ஏ டு Z நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன சாப்பிடக்கூடாது, என்னென்ன சாப்பிட்ணும், எல்லா டீட்டெயிலுமே நம்மக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம், சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கிறது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. அதை பற்றி நீங்கள் ஒரு பயமும் தேவையில்ல. ரிசல்ட் எங்கே கிடைக்காம போயிடுமோ, இல்லை எங்கே ரிசல்ட் கம்மியாக இருக்குமோ, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும் தோணும். அதுக்கு பற்றி நீங்கள் பயங்கப்பட தேவையில்ல. உங்களுக்கு ஏதாவது ரிசல்ட் கம்மியாக இருந்தாலோ இல்லை மருந்தில் ஏதாவது ப்ராப்ளம் உங்களுக்கு பர்டிகுலராக இருந்ததுன்னா தாராளமாக எங்களுக்கு ரிட்டன் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா போதும். மறுபடியும் லேபில் கொடுத்து பவர் ஏற்றணுமா இல்லை குறைக்கணுமான்றதை பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு அது சரி பண்ணி கொடுஞ்சிரும், கொடுத்துருவோம். ஏன்னா எந்த ஒரு கம்பெனிலுமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, மூலிகை மருந்துகளை எடுக்கும் பொழுது வேலை செய்யலை, சாப்பிட்ட முதல் நாளே வேலை செய்யலைன்னும் போது கண்டிப்பாக நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துருவோம். பவர் கம்மியாக இருந்தாலுமே ரிட்டர்ன் எடுத்துகிட்டு உங்களுக்கு இன்னும் பவராக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி தரக்கூடிய வல்லமை படைத்தது நம்மளுடைய கம்பெனி. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனு, சரிங்களா? பயப்பட தேவையில்ல. இதே வேறு பெரிய பெரிய பிராண்டு இல்லை வேறு பிராண்டாக இருந்தால் அவன் அந்த மாதிரி மாற்றி தர மாட்டான். என்ன ரீசன்னா அவன் எங்களை மாதிரி ஒரு ஆள்கிட்ட டைஅப் வச்சு அவன் மேனுஃபேக்சரிங் பண்ணி அவனுடைய லைசன்ஸ் போட்டு சேல்ஸ் பண்ணுவான். அவனால் அந்த மாதிரி வாங்கி தர முடியாது. இது எல்லாமே எங்களது ஓன் ப்ராடக்ட்டு, ஓன் மேனுஃபேக்சரிங், எல்லாமே government recognised product, licence product. எந்த பயமும் தேவையில்ல. நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுடைய ப்ராடக்ட் வாங்கினவங்களுக்கு தெரியும் சார். அதேமாதிரி கேட்பாங்க, சார் இந்த மாத்திரை எவ்வளோ நாள் வச்சுக்கலான்னு. மூணு வருஷம் வச்சுக்கலாங்க. கவர்லேயே இருக்கும் உங்களுக்கு அந்த மேனுஃபேக்சரிங் டேட் இருக்கும். கீழே ஒரு பாக்ஸ் போட்டு வேலிட் த்ரூ த்ரீ இயர்ஸ்னு அப்படின்னு சொல்லி தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும். நீங்கள் எந்த பயமும் பட தேவையில்ல. பேட்ச் நம்பரும் இருக்கும், மேனுஃபேக்சரிங் டேட்டும் இருக்கும், அதேமாரி எக்ஸ்பயர் எவ்வளோ வருஷன்றதும் இருக்கும். நீங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து சில்வர் பவுச்சில் தான் வரும். டப்பாலேயோ இல்லை வேறு எந்த ஒரு பவுல்லையோ அந்த மாதிரிலாம் வராது. நீங்கள் பயப்படாமல் நம்மளுடைய ப்ராடக்ட் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். உலக நாடுகளுக்கு எங்கே வேணாலும் அனுப்புவோம். தமிழ்நாடு, இந்தியா இந்த தவிர்த்து வேறு ஏதாவது வேறு ஏதாவது கண்ட்ரியில் இருக்கீங்க, சிங்கப்பூர், மலேசியா, யூகே இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அங்கேயுமே நம்ம ப்ராடக்ட் வந்து அனுப்ப முடியும். ஆனால் நீங்கள் தனியாக கொரியர் சார்ஜஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அனுப்பி தருவேன். அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வேறு லெவல் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. ஆண்மை குறைவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இன்றைக்கி காலகட்டங்களில் பெரியவங்க மட்டும் இல்லை, சின்ன பசங்களுமே வந்து இந்த ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனையை வந்து ஃபேமிலியில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பயமும் தேவையில்லைங்க. இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. சிறு வயதில் தெரியாமல் பண்ணுற சுயன்பம்ன்ற பேரில் கைப்பழக்கம் அதிகமாக அளவுக்கு அதிகமாக பண்ணுறதுனால நரம்புகள் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை வந்து தவறான ஒன்று. ஹைப்ரிட் சாப்பிட்றோம், பாய்லர் ஐட்டம் சாப்பிட்றோம். இந்த மாதிரி சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பக்க விளைவுகள் எல்லாமே ஏற்படுது. இதெல்லாம் தவிர்த்திட்டு உங்களுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுகள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய மாமிசங்கள் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீங்கள் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் இளமையோடும் நீங்கள் எப்பயுமே இருக்கலாம். அதனால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மூலிகை மருந்து தரோம். உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.